ஒரு மனிதர் இருக்கிற அப்துல்லா ஒரு பேர் அவர் வந்து ஹிமார் அழைப்பாங்க கழுதுன்னு அவர் பட்ட பேர் இந்த நபி தோல் இருக்கு அவர் ரசூல்லா எப்ப பார்த்தாலும் சிரிப்பு காட்டிட்டே இருப்பாரு ரசூல்லா அவர் சொன்னா சிரிச்சிருவாங்க அந்த மாதிரி நபி தோழர் மது குடிச்சார் தெரியாம மது குடிச்ச உடனே தண்டனைக்காக அவர் கொண்டு வரப்போறார் குடி குதி குடி போதையில கொண்டு வரப்பட்ட ஒரு மனிதரா சில நபித்துல சொன்னாங்க அல்லா இவரை சபிக்கட்டும் ஒரு சஹாபியா இருந்து குடிக்கிறாரி சில சொன்னாங்க அப்படி சொல்லாதீங்க அவர் நீங்க சபிக்க கூடாது அவர் அல்லாவையும் தூதரையும் நேசிக்க கூடியவர் அப்படின்னா சாதாரணமா தெரியல அந்த சம்பவம் எல்லாம் அவங்களுடைய கண்ணியத்தை அவர் செஞ்ச பாவத்தை மறைச்சு அவரை கண்ணியமா அந்த மக்கள் நினைக்கணும் சொன்ன வார்த்தைகள் அதெல்லாம் அவர் அப்படி சொல்லக்கூடாது அவரை அவரை ஏசக்கூடாது நீங்க அவர் அல்லாவை நேசிக்க கூடிய நபித்தோழர் ஏதோ பாவம் செஞ்சிட்டாரு அவரை விட்டுங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் ஒரு மனிதனுக்கு ஒரு மொம்மினுக்கு இந்த யசான் இருக்கும் சின்ன சின்ன விஷயத்துல பெரிய பெரிய விஷயம் எல்லாம் கற்பனை செய்ய வேணாம் சின்ன சின்ன விஷயத்துலா அவர்கள் சொன்னார்கள் ஒரு மனிதன் ஒரு சின்ன செயலை செய்வான் அதை பத்தி அவன் பெருசாவே என்ன மாட்டான் ஏதோ ஒரு கஷ்டப்படுறான்னு சொல்லி ஒரு திரகம தூக்கி கொடுத்திருப்பான் அல்லது பெட்ரோல் பேங்க்ல க்ளீன் பண்றவங்களுக்கு ஒரு வாட்டர் பாகத்தில் வாங்கி கொடுத்திருப்பான் அதெல்லாம் பெருசாவே நினைச்சிருக்க மாட்டான் ஆனா இந்த அமல் அவனை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கும் ஒரு மனுஷன் பெருசாமல் அமல் செஞ்சிருப்பான் ஒரு பத்தாயிரம் திரகமத்துக்கு சதக்கா பண்ணிருப்பான் அவன் பத்தாயிரம் திருகம் கொடுத்துட்டான் பத்தாயிரம் திருகம் கொடுத்துட்டான்னு மனசுல எண்ணி எண்ணி வச்சிருப்பான் அப்படி அந்த பெருமையா என்னதாலேயே அந்த பெரிய செயல் அவன நரகத்துக்கு போறது காரணமாயிரும் சின்ன போதும் சொர்க்கத்துக்கு போயிடலாம் உதாரணம் சொன்னாங்க பல ஹதீதிகள் ஒரு மனிதன் நடந்து செல்லும் பொழுது ஒரு முள்ள தூக்கி போட்டாருங்க ஒரு முள்ள தூக்கி போட்டாரு அசுல்லா சொன்னாங்க அதற்கு நன்றி செலுத்தியார் அல்லாஹ் அவரை மன்னித்தாள் ஒரு மனிதர் பாதையில் இடை இடைஞ்சலாக இருந்த ஒரு மரத்தை வெட்டி போட்டார் அவரு போறதுக்கு இடைஞ்சலு சொல்லி வெட்டி போட்ட சொன்னாங்க ஒரு உபச்சாரி நாய்க்கு தாகம் என்பதால் தன் ஆடையை கிணற்றிலே முக்கிய அந்த தண்ணீரை பிழிந்ததால் அல்லாஹ் அந்த விபச்சாரியை மன்னித்து சொர்க்கத்தை கொடுத்தான் நம்ம அஞ்சு வக்து தோழதா சொர்க்கத்துக்கு போல நினைக்கிறோம் தாவா செஞ்ச சொர்க்கத்துக்கு போல நினைக்கிறோம் கரெக்டா சதக்கா கொடுத்துட்டா சக்காத்து கொடுத்துட்டா சொர்க்கத்துக்கு போல நினைக்கிறோம் ஆனா இதெல்லாம் இவ்வளவு சொர்க்கத்துக்கு அழைச்சி போன ஒரு போதுமா நினைச்சிருக்க மாட்டோம் கோபத்தை கட்டுப்படுத்தினா சொர்க்கம் கிடைக்கும் நினைச்சோமா ஒருவருடைய கண்ணியத்தை பாதுகாத்தா சொர்க்கம் கிடைக்கும் நினைச்சோமா ஒருவருடைய குறையை வெளிப்படுத்தலாம் சொர்க்கம் கிடைக்கும் நினைச்சோமா பொய் சொல்லாம இருந்தா பொறாமை கொள்ளாம இருந்தா கோல் சொல்லாம இருந்தா ஒரு சகோதரனுடைய கண்ணியத்தை பத்தி பேசாம இருந்தா கிடைக்கும் நினைச்சோமா ஆனா இஸ்லாம் இதனால் தான் உன்னால் லேசா போக சொல்லி நமக்கு வழிகாட்டுது இந்த குணங்கள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில இல்லாத காரணத்தால தான் இன்னைக்கு உலகம் எல்லாம் இந்த சமூகத்தை ஒரு எதிரியான சமூகமாக பார்க்கிறது பல முஸ்லிம் நாடுகள் முஸ்லிம்கள் நுழைவதற்கு கூட தடை போடுது அதை கூட பார்த்துட்டு நம்ம எல்லாம் சகிச்சுட்டு இருக்கோம் முஸ்லிம்களுக்கு இன்னைக்கு எங்கேயுமே வீடு கிடையாது உண்மையா இல்லையா பெரிய பெரிய சிட்டியில எங்கேயும் முஸ்லிம்கள்னாலே வீடு கிடையாது முஸ்லிம்கள் வந்தாலே சீட்டை விட்டு ஒதுங்கி போய் உட்கார்ந்துறாங்க தாடி வச்சுட்டு சுண்ணத்தான அவருடைய கோலத்தில் தாடி வச்சுட்டு கரண்டைக்கு மேல காலை போட்டு இந்த மாதிரி ஆடையை போட்டு போனா பஸ் பஸ்ல பக்கத்தில் உட்கார்ந்து கூட எழுந்து போயிருவாரு ஒரு முஸ்லிம்களுக்கு இன்னைக்கு பிரச்சனை சொன்னா பாதுகாப்புக்கு வர வேண்டியவங்க எல்லாம் பின்னாடி போயிடுறாங்க இவங்களை நாங்க பாதுகாக்க முடியாதுன்னு சொல்லி ஆனா சஹாபாக்கள் நபித்தோழர்களுடைய வாழ்க்கை இந்த எஹான் என்ற குணத்தால் இருந்ததால் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அவர்களை எதிர்த்தவங்க கூட வந்து முன்னாடி நின்னாங்க உங்களுக்கு இப்படி நடக்க கூடாதுன்னு சொல்லி அபுபக்கர் ஹபஷாவுக்கு போனாங்களா இல்லையா அபிசீனாவுக்கு ஹிஜ்ரா செஞ்சாங்களா இல்லையா அபுபக்கர் அபிசினியாவுக்கு போனாங்களா இல்லையா தெரியுமா தெரியாதா சீரா போனாங்கன்னு சொல்றவங்க கையை உயர்த்துங்க அபுபக்கர் அபிசினியா ஹிஜரத்துக்கு போனாங்க எங்க படிச்சீங்கன்னு கேப்பேன் எங்க எடுத்துக்கு கேப்பேன் அபுபக்கரது இல்ல அவனுங்க அபிசினியா ஹிஜரத்துக்கு போனாங்களா ரெண்டாவது ஹிஜரத்துக்கு அங்க போய் தங்கி இருந்தாங்களா அவங்களோட இல்ல முயற்சி செஞ்சாங்க போகிறதுக்காக அபுபக்ரது அல்லாஹ் குவன் முயற்சி செஞ்சான் ஹெஜ்ரத்துக்கு போறதுக்காக இவனு தஹைனா என்ற ஒரு குறைசி காத்திரு அபு பக்ரதிகளாக போகக்கூடிய பாதியில் வந்து நின்றாங்க அபு எங்க எங்கே போகிறேன்னாங்க அப்தி சொன்னாங்க நான் அல்லாஹ வணங்குறதுக்காக போறேன் இந்த மக்கள் என்ன அல்லாஹ் வணங்கிறத விட்டு தடுக்கிறாங்க இனிமே இந்த மக்களோட நான் வாழ மாட்டேன் அல்லாஹ் வணங்குறதுக்காக போறேன் தங்களை எதிர்த்து சண்டை போட்டு இருக்கிறாங்க இந்த முஸ்லிம்கள் வாங்க நல்லதுதான் நிம்மதியா இருப்போன்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்களா ரஹீம் உறவுகளை சேர்த்து வாழ்பவர்கள் நீங்கள் யார் ஏழைகளை கண்ணியப்படுத்துபவர்கள் நீங்கள் யார் வறியவர்களுக்கு உதவி செய்பவர்கள் நீங்கள் யார் சத்தியத்திற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் நீங்க போய் இந்த மாதிரி காரியத்தை செஞ்சு இந்த ஊரை விட்டு வெளியே போகலாமா திரும்பி போங்க அபு உங்களுக்கு நான் பொறுப்படுத்துகிறேன் வந்து நின்னாங்க நீங்க நிப்பார் அவங்க பக்கத்து வீட்டுல ஒரு வேறு மதத்த மதத்தார்களாக இருந்த வந்து நிப்பாங்களா உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன ஏ நீங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியாது உங்க குணம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதே வாழ்க்கையை தான் நம்மள்டையும் பாக்குறாங்க இல்ல மஷா இல்ல இல்ல பாதுகாத்தவர்களை தவிர சொல்ல சொல்ல அலி செல்லம் இந்த குணத்தால் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் தன்னை நோக்கி திருப்பினாங்க ஒரு யூத பாதிரி சுருக்கமா சொல்ற முடியக்கூடிய நேரம் ஒரு யூத பாதிரி அசுல் அலி சல்லா அலி செல்லாம் அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் கடன் வாங்கி இருந்தாங்க நீளமான நிகழ்வு கடன் வாங்கி இருந்தாங்க கடனை கொடுக்கக்கூடிய நாள் வர்றதுக்கு முன்னாடி ரசூல் அம்மன் வந்து நிக்கிறாங்க நிக்கதோடு மட்டுமல்ல ரசூல்லாவுடைய சட்டையை பிடிச்சாங்க அமர் இருக்கிறாரு முன்னாடி ரத்த எல்லா கோயன் சட்டையை பிடிச்சு கேட்டாரு அப்துல் மனாஃபுடைய குடும்பம் இப்படித்தான் ஏமாத்துவீங்கன்னு எனக்கு தெரியும் ஆனா நீங்களும் இப்படி ஏமாத்துவீங்களா கடனை திருப்பி கொடுங்க அமரது எல்லா சொன்னாங்க கையை எடுக்கல கை வெட்டப்படும் உடன்படிக்க மட்டும் இருக்கு இல்லன்னு சொன்னா நடக்கிறது வேற கையை எடுத்துருந்தாங்க சுல்லா இஸ்லா அலி உமரை பார்த்தாங்க உமரே உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கலையே அவர் கடனை அள்ளி எங்கிட்ட வந்து கடனை கேட்கிறாரு அசுலுல்லா கடனை கொடுக்காம இருக்கீங்களா திருப்பி கொடுங்கன்னு சொல்லதை தவிர நீ அவரை போட்டு ஏசிரிய உமரேன்னாங்க சுமாரல்லா உமரே நீ இவரை அழைச்சிட்டு போ அவர் கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்துட்டு ரெண்டு கையளவு பேர்த்த மழுத்து அதிகமாக கொடுന്നാங்க நீ அவர் மனசை காயப்படுத்துனல்ல அந்த காயப்படுத்துறதுக்கு சேர்த்து கொடுத்து பண்ணாங்க நம்ம கூட்டு போறாங்க அவர் போம்போது கேக்குறாரு உமர்னா யார் தெரியுமா நீ யாரு ஜெய்து ابن சாம நீங்களா யூத பாதிரையாய் இருந்து நீங்கள் நீங்களா ரசூல் கிட்டபடி நடந்து கொண்டீங்க அவர் சொல்ற ரசூல்லல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர் ரசூல் என்றதுக்கு தெரியும் ரெண்டு குணத்த தோராத்துல படிச்ச அந்த குணம் இவற்ற இருக்கான்னு சொல்லி நேரடியா செக் பண்ணுங்கிறதுக்காகவே வந்தேன் இது நான் கடனை வாங்குற நாளும் கிடையாது அதுக்கு நேரம் இருக்கு அந்த ரெண்டு குணம் என்ன அறியாமையோடு அவர் இடத்திலே நடந்து கொள்ளும் போது அவர் இரக்கத்தை காட்டுவார் மென்மையை காட்டுவார் எவ்வளவுதான் அறியாமை மிஞ்சினாலும் மென்மையை தவிர எதுவும் வெளிப்படாது சட்டையை பிடிச்சாலும் அவருக்கு கொடுக்க வேண்டிய கடன் இருக்குங்கிறதுக்காக நீதமான நடந்து கொள்வார் உண்மையே உன்னை சாட்சியாக வைக்கிறேன் அஷது அல்லா இலாஹ இல்ல அல்லா அஷது அன்னஹூ ரசூல் உல்லா இன்னைக்கு தொழுகையில கரெக்டா இருக்கிறோம் தாடி வைக்கிறதுல கரெக்டா ஆயிரும் பயான் கேட்கறதுல கரெக்டா இருக்கிறோம் பயான் பேசுறதுல கரெக்டா இருக்கிறோம் தாவா செய்யறதுல கரெக்டா இருக்கிறோம் பயான் நிகழ்ச்சிகள் கூட்டம் கூட்டமா வர்றதுல கரெக்டா இருக்கிறோம் இல்ல மசா இல்ல ஆனால் பர்சனல் டீலிங் அல்லது முகாமலாத் ஒருவருடைய தொடர்பு உறவுன்னு வரும் பொழுது எல்லாரும் கோட்ட விடுறோம் இல்ல மஷா அல்ல தொழுகையில கரெக்டா இருந்தால கோவத்தை கட்டுப்படுத்த இன்னும் முயற்சி பண்ணல நம்ம தொழுகையில கரெக்டா இருக்கிற நம்ம மத்தவங்களை பத்தி தரக்குறைவா பேசுறத நிப்பாட்டணும் முயற்சி செய்யல தொழுகையில கரெக்டா இருக்கிற நம்ம பிற உள்ளங்கள் காயப்படும்படியா வார்த்தைகளை வெளிப்படுத்த கூடாதுங்களை சரியாகல இன்னும் இப்படி எழுப்பளவோ குணங்கள் வாக்குறுதிகள் கொடுத்து அடைவு வச்சிருது இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமின் வலியுறுத்திய எந்த குணமும் இல்ல மஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இன்னும் நம்முடைய வாழ்க்கையில வரல வந்தால் அபூபக்கரை பாதுகாக்க இவ்வளவு தொகையினா வந்ததை போன்று ஒட்டுமொத்த உலகமும் வந்து நின்றுக்கும் நமக்கு இல்ல இன்னைக்கு யாரும் இல்ல அனாதையாக கிடக்கிறோம் எவ்வளோ அடிச்சாலும் அனாதையா இருக்கிறோம் நம்மளே நம்மளே கேட்கறது கூட முடியல அப்படிப்பட்ட சமூகமாக இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கும் ஏ முஸ்லிம்களுக்கு மதிப்பு இல்லாம போயிடுச்சு ஏன் மதிப்பு இல்ல இந்த குணங்கள் வாழ்க்கையில இல்ல இல்ல எதுக்கு இவங்க ஸ்பெஷாலிட்டி அந்த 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 நேர்மை நீதி பண்பு அதை பார்த்திருந்தால் உலகம் இதை தூக்கி வைத்திருக்கும் இந்த குணத்தை எல்லாம் இன்னைக்கு ஒரு பிற மதத்தை கூப்பிட்டு நீங்க சொல்லி பாருங்களேன் இப்படி ஒரு குணவா இதை வாழ்க்கையிலே கூடியவர்கள் கூட இப்படி ஒரு குணம் தீன்ல கூட தெரியாது பாதுகாக்கணும்